எந்த சம்பளமும் இல்லாமல் எங்களோட சொந்த செலவில் இந்த cricket பயிற்சியை செஞ்சு கொண்டிருக்கோம். நேபாள் இந்த டீமுக்கெல்லாம் நாங்கள் அடித்து வின் பண்ணோம். வின் பண்ணி அவங்க 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான டீமுக்கு கூட நாங்கள் இலங்கை அணி எடுத்து 2வது ரன்னரப் எடுத்துட்டு இலங்கைக்கு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு ஏர்போர்ட்டில் பெரிய கௌரவிப்பு நடந்தது. ஏசியா கப்புக்கு போகிறதுக்கு நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு சரியாக கஷ்டப்பட்டு.
நல்லா Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தின காணொளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியா இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லா நாட்டிலையுமே cricket அப்படின்றாலே எல்லா ரசிகர்களுமே இருப்பினும் பெரும்பான்மையானவர்கள் கிரிக்கெட்டுக்காகவே இருப்பார்கள். அந்த வகையில ஒவ்வொரு நாட்டிலையுமே cricket அணி என்றது கட்டாயமாகவே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நாங்க cricket அணிக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமான, அதாவது இலங்கை தேசிய சக்கர நாற்காலியில இருந்து விளையாடக்கூடிய வீரர்களை தான் சந்திக்க வந்திருக்கிறோம். அதுக்கும் வடக்கு மாகாணத்துல இப்ப நிறைய சாதனைகள் செய்திருக்கிறார்கள். வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு நிறைய மச்சுகள் எல்லாம் விளையாடி வின் பண்ணி இப்போ ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடிய ஒரு வீரர்களை தான் சந்திக்க வந்திருக்கிறேன். அவர்களுக்கு நிறைய சாதனைகள் இருக்குது. என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு தான் பார்ப்போம். ஏன்னா இலங்கையெல்லாம் சுற்றி எல்லாம் வந்திருக்கிறார்கள். அந்த சாதனையை பற்றி கூட இந்த காணொலியில் நாங்க பார்ப்போம். யார் யார் இருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறாங்க அப்படின்றதை இந்த காணொலியில நாங்க முழுமையா பார்ப்போம். முழுமையா பாருங்க. எல்லாருக்குமே இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே இது ஒரு முன்னுதாரணமான ஒரு காணொலியா இருக்கும். அதோடு சுவாரஸ்யமான ஒரு காணொலியாவும் இருக்கும். இப்ப எல்லாருமே போட்டிக்காக தயாராகி கொண்டு பயிற்சி எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கோம். அப்ப அவங்க இந்த பயிற்சி எடுக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். கதைக்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
கதைக்கலாமா கொஞ்ச நேரம்?
ஓ
சரி, ஓகே.
சொல்லுங்க.
சரியான பிஸியா இருக்கிறாங்க எல்லாரும். ஓகே, உங்களுடைய பேர் என்ன?
என் பேர் முகமது அலி.
ஓ, இப்ப உங்களை பற்றி அறிமுகம் தேவையில்லை தான், ஆனாலும் ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
என் பேர் வந்து முகமது அலி. நான் வந்து வவுனியாவில் இருக்கிறேன். நான் வடமாகாண சக்கர நாற்காலி cricket அணியில் வந்து north wheelchair cricket team captain.
Okay.
இப்போ சாதாரணமாக இலங்கையில் வந்து இந்த வீல் சேர் கிரிக்கெட்ன்றது வந்து எல்லாருக்கும் புதுசு. கேட்டால் சொல்லுவாங்க, என்னென்ன வீல் சேர்லேருந்து நீங்கள் விளையாடுறீங்க, எப்படி விளையாட போகிறீங்கன்னெல்லாம் சில கேள்விகள் வருது.
உண்மைதான். பாக்குற எங்களுக்கு என்னடா உள்ள வந்துட்டு எல்லாரும் இவ்வளவு ஃபாஸ்டா போறாங்களே, எங்களை விட ஃபாஸ்ட் ஃபாஸ்டா எல்லாம் பந்தறிறாங்க, எடுக்கிறாங்க, எல்லாம் அடிக்கிறாங்க, வெட்டிங் எல்லாம் சேர்க்கிறாங்க. என்னன்னு அது என்ன சாத்தியம்? அது
சாத்தியம்னா இப்போ வீல் சேர் கிரிக்கெட்ன்றது வந்து இலங்கையில் மட்டுமில்லை, உலக நாடுகளில் வந்து ஏசியா கண்ட்ரிக்குள்ளே இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இப்படியான நாடுகளில் வந்து ஒரு 10-15 வருஷம் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இலங்கையில் நாங்கள் இப்போ ஒரு 3-3.5 வருஷமாக தான் நாங்கள் பயிற்சிகள் பெற்று கொண்டு வரோம். அதுலேயும் இப்போ வடமாகாண சக்கர நாற்காலி கிளப் வந்து நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடமாகாண cricket அணியை நாங்கள் ஆரம்பித்த வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போரினால் கால்களை இழந்த மாற்றுத்திறனாளிகள் வீல்சேரில் இருக்கிறவங்க வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்காமல் அவங்கள ஒரு நல்ல வழியில் நல்ல திறமையை காட்டணும், தாங்களோட திறமையை காட்டணுன்றதுக்காக இந்த டீமை உருவாக்கி இன்றைக்கு wheelchair cricket வந்து 3 கிளப் தான் இலங்கையில் இருக்குது, 3 தான் இருக்குது. ஆமாம், இப்போ வருகின்ற ஜனவரி, இது ஜனவரி பிப்ரவரி 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி மட்டும் தேசிய செலெக்ஷன் இருக்கு.
செலெக்ஷன் இருக்கா? இது விருப்பமானவர்கள் வந்து இதண்டலாமா?
செலெக்ஷன் கொழும்புல. இதில் அந்த வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் வட மாகாணத்தில் பிறந்து வளர்ந்தவங்க, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம் இப்படியான பிரதேசங்களில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள், டிசபிலிட்டி வீல் சேர்ல இருக்கிறவங்க, இந்த கால் வீல் சேர்ல இப்போ எங்களுக்கு இடுப்புகளே இல்லாது இந்த ஒத்த கால் 2 காலும் இல்லாதவர்களும் விளையாடலாம், ஒத்த கால் இல்லாதவர்களும் விளையாடலாம், போலியோ பிறப்புல இருந்தே போலியோ அவங்களும் விளையாடலாம். பார்த்து கொண்டு இருக்கிறாக்களை எங்களை டீமுக்குள்ளே நாங்கள் இப்போ தனித்தனியாக எங்களுக்கு கஷ்டம் ஒவ்வொரு ஆக்களுக்கும் சொல்கிறது கன்றைகள் இல்லை. இதில் யாராவது பார்த்து கொண்டிருக்கிற எங்களை டீமில் வந்து இணையலாம்.
இணையலாம். ஓகே, அதுக்கு வயசு ஏதாவது இருக்குதா?
வயசு இல்லை.
வயசு இல்ல. ஓகே, இப்போ உங்களுக்கு விருப்பம் ஏனென்றா நிறைய பேர் இப்படியான வருத்தங்கள் இல்ல இப்படி ஊனமுற்று எல்லாருமே வீட்டுக்குள்ள இருந்தா எங்களால் இயலாத என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கணும். ஆனா இப்படியான திறமைகள் அவங்கள்ட்ட இருக்கும், ஆசையும் இருக்கும். ஆனா எங்க போய் இதெல்லாம் நாங்க தேடுறது அப்படின்னு யோசிச்சோம்னா உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் இது. உங்களுக்கு ஆசை இருக்குது இப்படி cricket எல்லாம் விளையாடணும், சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு ஆசை இருக்கும், அதுக்கான இதுகள் எல்லாம் கிடைச்சிருக்காது. ஆனா இன்றைக்கு உங்களுக்கான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருது. உங்களுக்கு ஆசை இருந்து உங்களுக்கு விருப்பம் அப்படி இருக்குது, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னா இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. இங்க போயிட்டு நீங்களும் அவங்களோட இணைந்து இதுல பயிற்சி எல்லாம் பெற்று இதுல விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
இது வந்து தேசிய அளவில் வந்து international ICC international council wheelchair cricket YouTube சேனல்களை நீங்கள் சென்று அடித்து பார்க்கலாம். ICC international wheelchair cricket council அடித்தா வீடியோக்கள் நிறைய வருகிறது.
வரும்.
தெரியாத உறவுகள் அதை தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத உறவுகள் தெரிஞ்சு கொள்ளுங்க. மற்றது வந்து நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இன்றைக்கு வெளிநாடுகள் ஏசியா கப் 2023 ஏசியா கப் நேபாளில் நடந்தது. இதுக்கு கூட நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் வட மாகாணத்திலேருந்து சென்று விளையாடிட்டு வந்துக்கிறோம். அதே மாதிரி நான் மட்டும் போய் இல்லை, வட மாகாணத்தில் இருந்து நிறைய மாற்றுத்திறனாளிகளை விளையாட்டு வீரர்களை உருவாக்கி அவர்களை தேசிய அணிக்குள்ளே உள்வாங்கணும். தமிழ் பேசும் எங்களுடைய இப்போ சாதாரணமாக பார்க்க போனால் நிறைய பேர் கதைக்கிறாங்க, சிறுபான்மைக்கு வந்து சிறுபான்மை சமூகத்துக்கு வந்து இடம் இல்லை, நேஷனலில் தேசிய அணியில் இடம் இல்லை, அப்படி இப்படின்ட்டு நிறைய கதைக்கிறாங்க அரசியல்.
ம்.
ஆனால் இது வந்து அரசியல், எங்களோட wheelchair cricket வந்து அரசியல், எந்த அரசியல்களோ யார் அரசியல் மூலமாக உள்ளுக்கு வரணுமோ தேசிய அணிக்குள்ளே போகணுமோ காசு கொடுத்து போகணுமோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. திறமைக்கு முன்னுரிமை.
முன்னுக்கு.
அது தமிழாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், திறமைக்கு முன்னுரிமை. இன்றைக்கு ஒரு திறமையாக இன்றைக்கு நான் பெருமை கொள்கிறேன். உண்மையில வடமாகாணத்தில் என்ன அணி கேப்டன் முகமது அலி கேப்டனாக இருந்து எங்களோட டீமில் வந்து இந்த இன மத வேறுபாடுகள் இல்லை.
இப்ப நீங்க முதல் முதலா வெளிநாட்டுல போயிட்டு மச்சுக்கெல்லாம் போகல, உங்களுக்கு எப்படி இருந்தது? எதிர்பார்த்து நீங்கள் எப்படி எல்லாம் போவோம் அப்படின்னு?
இல்லை, எதிர்பார்க்க இல்லை. ஒரு தன்னம்பிக்கை நான் உங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டேன் தானே. நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை செய்யக்கல நாங்கள் ஒரு தன்னம்பிக்கையோ நம்பிக்கையாக எந்த எண்ணமும் இல்லாமல் வேற ஒரு தன்னம்பிக்கையாக பயணித்தா நாங்கள் அதை வெற்றி பெறலாம். அதை நான் அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி செஞ்சு 3 வருஷம் சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் தான் நான்லாம் வந்து இன்றைக்கு இந்த வீல்சேர் வடமாகாண cricket அணி ஆரம்பிச்சு இன்றைக்கு 7 மாதம். ஆனால் நாங்கள் 3-3.5 வருஷம் எந்த சம்பளமும் இல்லாமல் எங்களோட சொந்த செலவில் இந்த cricket பயிற்சியை செஞ்சு கொண்டிருக்கிறோம். தேசிய அளவில் போய் ஏசியா கப் 2023 நேபாளில் நடந்தது. அதில் வந்து வடமாகாணத்திலிருந்து நான் ஒருத்தன் செலக்ட் ஆகினேன். சென்று ரெண்டாவது நாங்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், நேபாள் இந்த டீமுக்கெல்லாம் நாங்கள் அடித்து வின் பண்ணோம். வின் பண்ணி அவங்க 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான டீமுக்கு கூட நாங்கள் இலங்கை அணி 2 வருஷம் 1.5 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் நல்ல நல்ல அந்த 10-15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் நாங்கள் முத முத எங்களை இலங்கை வரலாற்றில் 2023 wheelchair cricket Asia cup பயணித்து அதுவும் ரன்னரப் எடுத்து ரெண்டாவது ரன்னரப் எடுத்துட்டு இலங்கைக்கு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு ஏர்போர்ட்டில் பெரிய கௌரவிப்பு நடந்தது. உண்மையிலே சிங்கள மீடியாக்கள் எல்லாம் எங்களை பதிவிட்டாங்க, சொர்ண வாகினி, தெரண, இரு இப்படியான இதில். ஆனால் நிறைய திறமை வாய்ந்த வீரர்கள் இலங்கையில் இருக்கிறாங்க. எனக்கு சொல்லக்கூட கூட உங்களோட மீடியாவில் எனக்கு சரியான கண்கலங்குது. சரியான மலைக்குள்ள சரியான அந்த ஏசியா கப்புக்கு போகிறதுக்கு நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு சரியாக கஷ்டப்பட்டு ஒரு டேப் கூட எங்களுக்கு உண்மையான இதுபடி எங்களுக்கு ஒரு இலங்கையில ஒரு டேப் இந்த வீல் சேர் பழுதா பேருன்னு யாருமே எங்களுக்கு டேப் தரல.
அழகு.
டேப் இல்லாம நாங்க கிரவல்ல சரியா கஷ்டப்பட்டு இந்த லெதர் போல்ல விழுந்து காலில் காயத்தோட இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் அந்த இதுக்கு கூட ஏசியா கப்பு போய் வந்தோம். எங்களுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க 2-3 பேர். ஆனா இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் யாராவது நீங்க எங்களுக்கு உதவி செய்வீங்களா இருந்தால் எங்களுக்கு உண்மையிலேயே உங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் 2 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா கேட்கல. எங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கூட காலை சாப்பாடு கூட இந்த நான் தாரேன், நீங்கள் வாங்க, மத்தியான சாப்பாடு இந்த நான் தாரேன், இரவுக்கு தங்குற வசதியை நான் ஏற்பாடு செஞ்சு தரேன்னு சொல்லி அப்படியே முன்னுக்கு வடமாகாணத்தில் உண்மையிலேயே வடமாகாணத்தை பொறுத்தவரை வடமாகாணத்துல இருந்து வெளிநாடுகளில் புலம்பெயர் பிரதேசங்களில் எவ்வளோ பேர் இருக்கிறீங்க. உண்மையிலேயே இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் எங்களை வடமாகாண cricket அணிக்கு உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய சப்போர்ட்டையும் தருவீங்கன்னு நான் மனவருத்தத்துடன்.
கட்டாயம் நீங்க சொல்லாமலே நிறைய பேர் பார்த்து பண்ணிக்கணும். கட்டாயமா உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் அவங்க செய்து தருவாங்க. நீங்க கவலைப்படணும்னா நீங்க மீண்டும் மீண்டும் நல்ல பயிற்சி எடுத்து பெரிய பெரிய இடங்களுக்கு போயிட்டு எங்களுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்றதான் எங்களுடைய வேண்டுகோள். நீங்க இதை பற்றி ஒரு கவலையும் பட தேவையில்லை, எல்லாருமே உதவி செய்யணும் உங்களுக்கு. சரிதானே? உங்களுக்கு என்ன இந்த cricket விளையாட ஆர்வம் வந்தது?
எங்களுக்கு விளையாட்டுண்டா சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம் தான். அப்போ கால் போகும் முதலும் எல்லா விளையாட்டுலேயுமே ஆர்வம் இருந்தது. அப்போக்கு நான் இப்போ கால் போனா பிறகு எத்தனையோ கன விளையாட்டுகளில் பங்கு பெற்றிருக்கிறோம் என்றோம். அப்போ இதன்னைக்கு இப்போ எங்களை மாவட்ட மாகாணத்தில் வந்து திறமசாலிகளை தெரிஞ்சு இதண்டு சொல்லி கொண்டு வரைக்க இப்போ எனக்கு அறிவிக்கணும், இப்படி ஒரு வடமாகாண cricket டீம் ஒன்று சொல்லி ஒன்று இருக்கு என்று சொல்லி அதுக்கு விளையாட வாரியல் ஒன்று கேட்டினோம். இன்னும் அதுக்கு நாங்கள் ஓம் என்று சொல்லி தான் வந்து இந்த பயிற்சியில் இப்போ ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் கொழும்பு பயிற்சியில் ஈடுபட்டு கொழும்பு போய் கொழும்புலையும் விளையாடி கொழும்புலையெல்லாம் விளையாடி இன்றைக்கு ஒரு வடமாகாண cricket அணி என்ற ஒரு பேரோட இருக்கிறோம்.
ஓகே, இப்ப நீங்க அங்க போயிட்டு வின் பண்ணி போட்டெல்லாம் வந்தீங்கல்ல, அப்ப அதுக்கு பிறகு இப்ப உங்களை இப்படி எல்லாம் சொன்னவியலுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
இல்லை, நாங்கள் சர்டிஃபிகேட்டில் இருந்து முழுக்க கொண்டு வந்து நாங்கள் தானே. அப்போ கொண்டு வந்து காட்டேக்கல அதுக்கு பிறகு தான் ஜோதிச்சினோம். அதுக்கு பிறகு நாங்கள் அந்த இவன் நேரடியாக பார்க்க இல்லை தானே. அப்போ அதால் சர்டிஃபிகேட்டை கொண்டு போக ஓ என்ன அப்போ இப்படி ஒரு இதுதான்டா, இது நல்ல ஒரு வழி என்று சொல்லி சொல்லி இப்போதான் சொல்லினோம்.
அப்ப அப்படி சொன்னவியல் இப்ப இப்படி மாத்தி சொல்லணும்.
இப்போ இப்படி சொல்லினோம்.
ஓகே, இப்ப உங்களை மாதிரி இப்படி ஏலாதுன்னு நான் உண்மையா சொல்ல மாட்டேன் உங்களை. நீங்க எவ்வளோ இப்ப எங்களை விட நீங்க எவ்வளோ மேலான ஒரு ஆட்கள். இப்ப அப்படி வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறார்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டாயம் கட்டாயம் என்னண்டா எங்களை இயலாதுன்று சொல்லி ஒரு ஒரு என்ன எப்படி என்னன்னு சொல்றேன்டா, இயலாதுன்று சொல்லி எதுவுமே இல்லை, எல்லாமே எங்களை மனதில் தான் இருக்கு. இயலாதுன்று சொல்லி எதுவும் இல்லை, எல்லாம் எங்களை மனதில் தான் இருக்குது. உங்களை மனதை நீங்கள் தைரியமாக்கி கொண்டு நீங்கள் இப்படியான இயலாதன்று முடங்கி கிடக்காமல் எங்களை மாதிரி இப்படியான இதுகளில் உடனடியாக வர இயலாது, உடனடியாக வர இயலாது, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முயற்சி செய்தால் இப்படி ஒரு இதுக்கு வரலாம். இயலாதுன்று சொல்லி இருந்தால் இயலாதுதான்.
அண்ணா வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என் பேர் சனா. நான் வவுனியாலேருந்து வரேன்.
அவனியிலிருந்து வரேன்.
வடமாகாண cricket டீமில் ஓப்பனிங் பிளேயராக விளையாடி கொண்டிருக்கேன்.
ஓகே, எவ்வளவு காலம் விளையாடிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு 6 மாத காலப்பதியாக விளையாடி கொண்டிருக்கேன்.
ஓகே, இப்ப இதுக்கு முதல் நீங்க என்ன செய்தீங்க இந்த cricket டுக்குள்ள?
இதுக்கு முதல் கிரிக்கெட்டுன்றதில்ல, நான் வீடுகளில் தான் இருந்தது, வெளியால் போகல, வீட்டை தான் இருந்தது.
ஓகே, பிறகு என்னன்னு உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது?
இது இப்போ நண்பர்கள் எல்லாம் என்னை போஸ்ட் பண்ணி வா விளையாடி பழகு, கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தானே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டால வந்து விளையாடி பழகுன்னு இப்போ ஒரு ஆர்வத்தோட விளையாடி கொண்டிருக்கேன்.
இந்த ஓகே, உங்களுடைய ஆசை இல்ல இலக்கு அப்படின்னா என்னதை சொல்லுவீங்க?
எங்கட இலக்கு என்னன்னு சொன்னால், எங்கட வடமாகாண டீமை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விடுவோம். அதுதான் என்ற இலக்கு, ஒட்டுமொத்த டீமோட இலக்கா இருக்கு.
ஓகே ஓகே, இப்ப உங்களுக்கு வீட்டுல என்ன மாதிரி உங்களுக்கு ஆதரவு தாரணும்?
வீட்டில் ஆதரவு எனக்கு இருக்கு, அம்மா தருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆதரவுன்றது என்னைய சுற்றி உள்ள சமுதாயம் ஃபுல் சப்போர்ட் எனக்கு.
ஓகே, இப்ப உங்களுக்கு ஒருத்தரும் சொல்லலையே எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இதுக்கெல்லாம் மீன் போற சொல்லலையே?
சரி, இது வரைக்கும் அப்படி எதுவும் சொல்ல இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் இப்படி இருக்கிற விட இப்படி விளையாடுறன்றது அவங்களுக்கு ஒரு பலம் மாதிரி எங்களை பார்க்க.
ஓகே, நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த நான் இப்படியே வீட்டுக்குள்ளேயே இருப்பேன், இருக்க மாட்டேன், இப்படியே வெளியில வந்துடுவேன் அப்படின்னு
இல்லை, நான் இப்படி விளையாடுவேன்னு எதிர்பார்க்க இல்லை. ஆனால் இது ஒரு புது இது எனக்கு புது அனுபவம்.
அனுபவம்? இவங்களே இயலாது, உங்களால இயலாது அப்படின்னு சொல்றவங்க தான் உண்மையாவே இயலாம இருப்பினும் அவங்களால இயலாதுன்னு ஒரு விஷயம் இருக்காது. இப்போ நான் நினைக்கல அவங்க இப்படி எல்லாம் விளையாடுவாங்கன்னா, எனக்கு இந்த பார்த்ததுமே ஆச்சரியமா போயிட்டு இவ்வளவு விளையாடணுமா, இவ்வளவு திறமைகள் இருக்காண்டு. அவள் திறமையும் தாண்டி தன்னம்பிக்கை இருக்குது இவங்கள்ட்ட, எங்களால முடியும் அப்படின்றது. அதான் உங்களை எவ்வளவு தூரம் கொண்டு வந்துருக்குது, இன்னும் நிறைய தூரம் உங்களை கொண்டு போகும். எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா. உங்களுடைய பேர்?
என்னுடைய பேர் ஜோய்.
ஜோய். சரி, ஓகே. நீங்க தலைவரா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க, உங்களை பத்தி ஒரு அறிமுகம் சொல்லுங்களேன்.
என்னுடைய பேர் எட்வர்ட் ஃபெலிக்ஸ் ஜோய். நான் யாழ்ப்பாணத்தில் வசிக்கிறேன். நான் வந்து இந்த வடமாகாண சக்கர நாற்காலி கழகத்துக்கு தலைமை தான் இப்போ தலைமை தாங்கி வந்திருக்கேன். அதாவது ஒட்டுமொத்த அணியை கொண்டு நடத்துகிற பொறுப்பு என் தலையெல்லாம் இருக்குது.
ஓகே, அப்ப அதுக்கேற்ற மாதிரி மூச்சு முழுதான் இருக்கணும் என்ன?
உண்மைதான். அது என்னடா இது வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய பொறுப்பு, அதோட கூட ஒரு பெரிய சவால். என்னன்னு சொன்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லப்படுற திறமையானவர்கள் எல்லாருமே இந்த இடத்துல ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
அது சும்மாதான் அதை சொல்லி வச்சுக்கிட்டாங்க, ஆனா அப்படி உண்மையாவே ஒருத்தருமே இல்லைன்னு.
ஆமா. அப்ப நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த அணியை உருவாக்கி இருக்கிறோம். அது காரணம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய திறமைகளை நாங்கள் குழி தோண்டி புதைக்கக்கூடாது. எங்களுடைய திறமைகளை உலக அறிய செய்ய வேணும். இதனூடாக மற்றவர்களும் அதாவது என்னன்னு சொல்றது, ஊக்கப்பட வேணும்.
வணக்கம் அன்பு உறவுகளே. என் பேர் வந்து முகமது அலி.
நான் வந்து வவுனியா சூடுவந்தபுரம் பிறப்பிடமாக கொண்ட வவுனியா. தற்போது நான் வந்து கடந்த உங்களுக்கு கூடுதலாக தெரிஞ்ச உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து 2019ஆம் ஆண்டு வீட்டுக்குள்ள மாற்றுத்திறனாளி என்று ஒரு வீட்டுக்குள்ள முடங்கி இருக்காம ஒரு தன்னம்பிக்கையை மனதில் கொண்டு 2019ஆம் ஆண்டு இலங்கையை சுற்றி யாரோட உதவியும் இன்றி தனியெடுத்த தீர்மானம் இலங்கையை சுற்றி 1500 கிலோமீட்டர் 15 நாட்கள்ல நான் பயணிச்சிருந்தேன். 15 நாட்கள்.
இந்த 15 நாளும் எப்படி உங்களுக்கு சவால்கள் நிறைய முகம் கொண்டிருப்பீங்க, அதை பற்றி சொல்றீங்களா எங்களுக்கு?
15 இப்போ நாங்கள் நிறைய சவால்களை எதிர்கொண்ட 15 நாட்களில் தனியாக தான் பயணிச்சேன் நான். இப்போ தானே இலங்கையில் நடந்து இப்போ நடந்து திரிஞ்சு சாதனை படைக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நான் கடந்த 2019ஆம் ஆண்டே இலங்கையை சுற்றி 15 நாளில் பயணிச்சேன். நிறைய சவால்கள், நிறைய துன்பங்கள் பட்டன.
சரி, ஓகே. உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டா ஒருத்தருமே வேற இல்லையா உங்களுக்கு?
சப்போர்ட் வந்து எனக்கு அந்த டைமில் தமிழ் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு டேட்டா, தமிழ் மாற்றுத்திறனாளி அமைப்பு டேட்டா அமைப்பு எனக்கு ஃபுல் ஸ்பான்சர் செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல மனமார்ந்த நன்றி.
இப்ப இனி என்ன செய்ய போறீங்க பிராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சு?
இப்போ எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வடமாகாண சக்கர நாட்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தது போல் வடமாகாண சக்கர நாட்கள் cricket கழகம் ஒன்று நாங்கள் ஆரம்பித்து அதில் கேப்டனாகவும் நான் இப்போ இருக்கிறேன். இப்போ ப்ராக்டிஸ் wheelchair cricket பயிற்சி செஞ்சுட்டே இருக்கிறோம். வார 2 பிப்ரவரி 6ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதிக்குள்ள செலெக்ஷன் இருக்கு. அந்த செலெக்ஷனில் வடமாகாணத்திலிருந்து பிளேயர் மாற தேசிய அணிக்குள் உள்நுழைகிறது தான் நோக்கம். நல்லபடியாக முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கட்டாயம் நல்லபடியா முடியணும்.
யாருக்காவது நான் உண்மையில எனக்கு அம்மா அப்பா இல்லை, சகோதரங்கள் யாரும் இல்லை. சகோதரங்கள் இருந்தும் யாரும் அவங்க என்னட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்களோ ஒழிச்சு அவங்க எல்லாரும் எனக்கு உதவி செய்யல. எனக்கு 4 தங்கச்சி 3 தம்பி, நான் தான் மூத்தாள். எல்லாம் 8 பேர். 8 பேரில் அம்மா அப்பா, அம்மா கொரோனால இறந்ததுக்கு அப்புறம் அப்பா வந்து வேற திருமணம் முடிஞ்சு. அதோட தங்கச்சிமார்கள் அவங்க அவங்க தூர தூர கல்யாணம் கட்டி கண்டி கொழும்பு கல்யாணம் கட்டி அவங்க அவங்க அவங்களோட வழியில போயிட்டாங்க. யாரும் எந்த உதவியும் இல்லை. நான் தனியே தான் இருக்கிறேன். தனியாக வீடு இருக்குது. தனியாக நான் சமைச்சு சமைச்சு சாப்பிட்றேன். ரைஸ் குக்கர், கேஸ் அடுப்பு எல்லாம் என்னட்ட இருக்கு. நான் தனியாக சமைச்சு சாப்பிட்டு காலையில நேரத்துக்கு எழும்புவேன். ஒரு 5 மணி 6 மணிக்கு எழும்புவேன். எழும்பி ப்ராக்டிஸுக்கு ஒரு 8 மணிக்கு வவுனியாண்ட இருந்து சூடு அந்த எங்களோட கிராமத்துல இருந்து வவுனியா டவுனுக்கு இண்டோவில் எப்படியான இண்டோவில் போய் விளையாடுறதுக்கு 13 கிலோமீட்டர். 13 கிலோமீட்டர் வீல் சேர்ல பயணிச்சு தான் 13 13 26 கிலோமீட்டர் நான் ஒரு நாளைக்கு வீல் சேர்ல பயணிச்சு தான் அந்த ப்ராக்டிஸை 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் ப்ராக்டிஸ் செய்கிற ஒவ்வொரு நாள் செஞ்சுட்டு வீட்டை வரக்குள்ள இரவு 7-8 மணி ஆயிடுது.
அந்த 8 மணிக்கு பிறகு வரக்கல அப்படின்னு நான் ப்ராக்டிஸ் முடிஞ்சு வரக்கல எங்கேயாவது மரக்கறி அது இது வாங்கிட்டு வந்து வீட்டை வந்து தனியாக சட்டி பானையெல்லாம் கழுவி தனியவே எல்லாம் செஞ்சு தனியாக சமைச்சு சாப்பிட இரவு 10-11 மணியாக போயிடும். அதுக்கப்புறம் இரவில் சமைக்கிற சாப்பாட்டை கொஞ்சம் இரவில் சாப்பிட்டு போட்டு காலையில் கொஞ்சம் வச்சுட்டு அதை கொஞ்சம் சூடு விட்டு போட்டு அடுத்த நாள் காலையில் அதை சாப்பிட்டு தான் ப்ராக்டிஸ்க்கு போகும். யாரோட உதவியும் இல்லாமல் இப்படி ஒரு தன்னம்பிக்கையாக நம்பிக்கையாக வாழ்ந்துக்கணும்.
வாழ்ந்து கொண்டிருக்கோம். எனக்கு உங்களை கதை கேட்க என்ன என்ன இப்ப உங்களுக்கு உதவி என்று இப்ப அதாவது நான் சொல்றது என்னன்னா, இப்ப நீங்க இந்த பிராக்டிஸுக்கு போறதுக்கெல்லாம் உங்களுக்கு உதவிக்கு ஒருத்தரும் இல்லையா?
ப்ராக்டிஸுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு நீ போக்குவரத்து எங்களோட கிளப்பால் வடமாகாண எங்களோட கிளப்பால் நீ போக்குவரத்துன்னு ஒரு சின்ன முதல் ஒன்று தருவாங்க, போக்குவரத்து முதல். மற்றபடி வருமானம்னு சொல்றதுக்கு இல்லை, எங்களோட அரசாங்கத்தால் ஒரு 7500 ரூபா தராங்க. மற்ற தமிழ் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு அவங்கள அந்த இடத்துல நான் மறக்கக்கூடாது. டேட்டா தமிழ் மாற்றுத்திறனாளி அப்போ அவங்களும் எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த தடவை 5000 ரூபா தராங்க. இந்த 7500ம் அந்த 5000மும் தான் இந்த மாதம் ஒரு 7500 5000 10,000 12,000 ரூபா காசுல தான் எங்களோட சமைச்சு சாப்பிட்டு இவ்வளோ ப்ராக்டிஸில் பண்ணி.
மாசம்.
இல்லாட்டியோ ஃபோன் பாவிக்கிறோம், யூஸ் பண்ணுறோம், காட்டுகள் அது இது இப்படி பார்க்கக்குள்ள காணாது தான். உங்களுக்கு தெரியும் 12,000 13,000 காசு ஒரு தனிப்பட்ட நபருக்கு என்னென்னு காணும். இந்த அது இந்த காலகட்டத்தில் சாமான் பில்லை ஒரு தேங்காயை 200 ரூபா போகிற இடத்துல என்னென்ன சமைச்சு சாப்பிட்றது அப்படி இருக்கு. என்ன செய்கிற இறைவன் ஏதோ தந்து கொண்டிருக்கிறான், அளந்தது கிடைக்குது. பட்டணம் இல்லாமல் சமைச்சு சாப்பிட்டு இன்றைக்கு யார் அடுத்தவன்ட கையேந்தாம சந்தோஷமா இருக்கிறான். சம்பளம் சோறும் சாப்பிட்டாலும் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்தோம்.
இப்ப உங்களுடைய லட்சியம் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்னுடைய இப்போ என் மனசுல இருக்கிற லட்சியம், நான் நல்லா இருக்கணும். நான் தேசிய அணியில் எடுபட்டு நான் வெளிநாடுகளுக்கு சென்று விளையாடி வந்துட்டு இன்றைக்கு எனக்கு 37 38 வயசு. இன்னும் ஒரு 5-6 வருஷம் நான் அந்த வீல் சேர் கிரிக்கெட்டில் விளையாடலாம். ஆனால் என்னோட முக்கியமான லட்சியம் வந்து வடமாகாண சக்கர நாற்காலி cricket அணியை ஒன்றை உருவாக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரியே உருவாக்குனேன். அதே மாதிரியே தேசிய எங்களோட அணியை வந்து பரா ஒலிம்பிக்கில் ரெஜிஸ்டர் பண்ணினேன். பரா ஒலிம்பிக் இலங்கையில் பரா ஒலிம்பிக்கில் ரெஜிஸ்டர் பண்ணி cricket அமைச்சாளர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களோட டீம் வந்து உண்மையில் அதை நினைக்கல ஆரம்பிச்சு எனக்கு நான் நினைக்கல எனக்கு சந்தோஷம். இந்த லட்சியம் இனி வரும் காலங்களில் இந்த வடமாகாண அணியில வந்து டிசபிலிட்டியை ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு கிரிக்கெட்டை பழகி நல்ல நல்ல பிளேயர்மாரை உருவாக்கி அவங்கள தேசிய அணிக்குள்ளே கொண்டு போகணும். அதான் என் ஆசை.
கட்டாயம் உங்களோட ஆசை நிறைவேறணும், நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுக்கான வாழ்த்துக்கள் என்ன.
நன்றி.
நன்றி. ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
என் பேர் சாந்தகுமார். நான் வவுனியா கள்ளிக்குள கிராமத்திலிருந்து வசித்து வருகிறேன். நான் மாற்றுத்திறனாளியாக இருந்து இப்போ 15 வருஷம் ஆயிட்டு. ஆனால் இப்போ 4 வருஷமாக cricket பயிற்சி எடுத்துக்கொண்டு வரேன் கொழும்புல எல்லாம். இப்போ வடமாகாணத்தில் ஒரு டீம் ஒன்று உருவாக்கி இப்போ 7 மாசமாக வடமாகாண cricket அணியில்.
இருக்கீங்க. சரி, ஓகே. இப்ப நீங்க இவ்வளோ ஒரு போட்டிகள் எல்லாம் போறீங்களா அப்படின்னா நிறைய சவால்களை முன்னிருப்பீங்க. அந்த சவால்கள் எங்களுக்கு சொல்றீங்களா? எது எது வந்தது உங்களுக்கு, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னு?
சவாலுண்டா நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ட்ரெயினில் போய் வந்தோம். ட்ரெயினில் போய் வந்து ஒரு எங்களோட வந்த பொடியன் இறந்துட்டான்.
ஏன்?
என்னண்டா எங்களோட 4 பேர், நாங்கள் 4 பேர் தான் போய் வந்தோம். நான் உண்டு, சுதாண்டு, அலி, அவன் கிண்ணசண்டு, அவன் அவங்களோட அப்பாவோட போய் பஸ்ஸில் அடிபட்டு இறந்துட்டான். அது ஒரு இழப்பு எங்களுக்கு. அடுத்து நாங்கள் ட்ரெயினில் போய் இந்த கொழும்புல கூட எங்களுக்கு டொய்லெட் வசதி இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு முக்கியம் எங்கள் நிலத்துலேயும் படுப்போம். கொமட்டு கட்டாயம் எங்களுக்கு கொமட்டு வசதி இல்லை. இங்கேயே பார்த்துருப்பீங்க, இங்கே பாருங்க ராம் இருக்கா, நாங்கள் ஏறி வர எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு நீங்கள் பார்த்தீங்க. அப்போ அதை மாதிரி கஷ்டங்கள் பலதை நாங்கள் கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கோம். ஆனால் இனிமேல் வார விளையாட்டு வீரர்கள் இப்படி கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இப்போ இந்த விளையாட்டை ஆரம்பிச்சிருக்கோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் அம்மா.
நல்ல அழகான தொப்பியெல்லாம் போட்டுக்கிறீங்க, அழகா இருக்கீங்க.
ம்.
ஓகே, உங்களுடைய பெயர்?
ம். என் பேர் சிவகுமார். நான் யாழ் மாவட்டம் வடமராட்சியிலேருந்து எங்கள் டீமுக்கு வந்திருக்கிறேன்.
வடமராட்சி எங்க?
வடமராட்சி திக்கம்.
ஓகே, இங்கேருந்து வந்திருக்கிறீங்க. சரி, ஓகே. எங்களுக்கு சரியான பரிச்சயமான ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. இப்ப உங்களுடைய பயிற்சி எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
பயிற்சியெல்லாம் நல்லா போய் கொண்டு இருக்குதும்மா. நாங்கள் இப்போ வீட்டுக்குள்ளே இருந்த நாங்கள் இப்போ வெளியில் வந்து வெளியாக்களும் எங்களை ஒரு இப்போ வீட்டுக்குள்ளே இருக்க ஆட்கள் பெருசாக எங்களை கணக்கெடுக்க மாட்டோம். இப்போ வெளியில் வந்த பிறகு இவர்கள் இப்படி ஆட்கள் இருக்கணும், சமூகத்தோடு சேர்ந்து இயங்கினோம்னு சொல்லி எங்களை பற்றி கதைக்கிற அளவுக்கு இருக்கு.
இருக்குது. வீட்டுக்குள்ள அந்த சிறை பிடிச்ச மாதிரி இருந்துட்டு இப்ப சிட்டுக்குருவி மாதிரி பறந்து திரியுறீங்க.
பறந்து
எப்படி இருக்குது உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இப்ப வெளியில வந்து இப்படி இருக்கிறீங்களே?
இப்போ வெளியில வந்தோமா நாங்கள் இப்போ வெளியில வந்த பிறகு இப்போ வீட்டுக்குள்ள இருக்க எங்களுக்கு யோசனை என்ன, நாங்கள் வெளியில போனால் எங்களுடைய ஆட்கள் புழங்குவாங்களா, கதைப்பாங்களா, எங்களையும் தங்களோட சேர்ப்பாங்களாண்டு. இப்போ வந்து எல்லாரும் எங்களோட வந்து கூடி கதைக்கணும், தங்களை மாதிரி சக ஆட்கள் மாதிரி எங்களையும் நேசிக்கணும்.
நேசிக்கணும். ஓகே. இப்ப நீங்க உங்களுக்கு cricket னா விருப்பமா இல்ல இங்க வந்துட்டு
ஆமாம், cricket னா நான் விருப்பம். ஆனால் இப்போத்தான் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது.
கிடைச்சிருக்கு? சரி ஐயா, நீங்க நல்லபடியா பிராக்டிஸ் எடுத்துட்டு இருங்க. எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி அம்மா.
நாங்க பாப்போம். இவ்வளவு நேரம் எல்லாரோடையுமே கதைச்சிருந்த நாங்கள் இப்ப அவங்களுடைய பிராக்டிஸ்கள் எப்படி எடுக்கணும் அவையல் அப்படின்றத நாங்க பாப்போம் இந்த காணொளி.
ஆமாம். ம் ம் சரி, நன்றி.
சரி ஐயா, ஓ நன்றி.
ஆமாம், ஓகே, நன்றி.
வணக்கம் அன்பு உறவுகளே. வடமாகாண சக்கர நாற்காலி cricket அணி நாங்கள் நார்த் wheelchair cricket team. எங்கள் அணிக்கும் வடமாகாண cricket அணிக்கும் உங்களுடைய ஆதரவை இனிவரும் காலங்களிலும் தருவீர்கள் என நாங்கள் அணி சார்பாக அனைவரும் வேண்டிக் கொள்கின்றோம்.
இலங்கையினுடைய தேசிய சக்கர நாற்காலியினுடைய அணியை பார்த்தாங்க. அதுக்கும் வடக்கு மாகாண அணிகள் எல்லாருமே இங்க எல்லாருமே சொல்லுவீங்கன்னா ஊனமுற்றவர்கள் அப்படின்னு அவங்க அந்த இதுக்குள்ளேயே வராம அதையும் தாண்டி வெளியில போயிட்டு எங்களுக்கு என்ன குறை அப்படின்ட்டு மெட்டாக்களை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பிராக்டிஸ் எடுத்துட்டு அவ்வளவு திறமைகள் தன்னம்பிக்கையோடு இங்க பயிற்சி எடுத்துட்டு இருக்கணும். இவர்கள் வெளிநாடுகளுக்கு போயிட்டு எவ்வளவு மெடல்கள் எவ்வளவு சாதனைகள் எல்லாம் பெற்றிருக்கணும். நிறைய அவமானங்களுக்கு பிறகுதான் இவ்வளவு சாதனைகளை பெறக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கும் எதிர்வரக்கூடிய மாசி மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் 2025ஆம் ஆண்டுக்கான செலெக்ஷன் நடக்க போதாம், அதாவது தேசிய அணிக்கான தேர்வுகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இதில் தொடர்பு கொள்ளணும் அப்படின்ட்டா நான் கீழே நம்பர் அப்படி ஏதாவது போட்டு விடுறோம். நீங்க அதை தொடர்பு கொண்டு உங்களுக்கும் தேவையான இதுகளை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி. ஏனென்றா நிறைய பேர் உங்களுக்கு மத்தியிலேயும் இருப்பாங்க, இல்லை நீங்களும் இருப்பீங்க. தயவு செய்து இப்படி பாக்குறீங்க அப்படின்னா உங்களால முடியும், உங்களால ஆசை இருக்குது, உங்களுக்கு முயற்சி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவர்களை தொடர்பு கொண்டு நீங்களும் இவருடைய அணியில இணைந்து நீங்களும் தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து நிறைய பேர் யோசிச்சு யோசிச்சு எங்களால முடியாதா, என்ன செய்யறது என்ன செய்யறேன்னு யோசிச்சுவேன். ஆனா வீட்டுக்குள்ளேயே தவிர்த்து இங்க வந்தீங்கன்னா வேற ஒரு உலகம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. தயவு செய்து இப்படியானவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றா எத்தனையோ பேருக்கு இது ஒரு பிரயோசனமா இருக்கும் இந்த காணொலி. தயவு செய்து அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா தயவு செய்து இவங்களை தொடர்பு கொண்டு நீங்க இங்க வந்து அவங்களோட இணைந்து ஒரு தேசிய அணியில இருந்து விளையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். தயவு செய்து எல்லாருமே மறந்துடாதீங்க இதை ஷேர் பண்றதுக்கு. இந்த காணொலி உண்மையாவே எல்லாருக்குமே ஒரு பிரயோசனமான ஒரு காணொலியா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தரோட வார்த்தையும் அவ்வளவு ஆழமானதும் அவ்வளவு வலிகள் சுமந்த ஒரு கதையா இருக்குது. அப்ப எல்லாருமே இது ஒரு அர்த்தமுள்ளது ஒரு பிரயோசனமான ஒரு காணொலியை நினைச்சு கொண்டு இந்த காணொலியை மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போன்ற இன்னும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.